ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமாட்சி சங்கர மகா பெரியவா சரணம். அனைவருக்கும் இனிய வணக்கம். நாளை பிப்ரவரி பன்னெண்டு ஏகாதசி. இந்த ஒரு நாள்ல நம்ம மாலை நேரத்துல ஒரே ஒரு தீபத்தை ஏற்றணும். அந்த ஒரு தீபம் சாதாரண தீபமாக இருக்காது. தானியத்தின் மீது ஒரு தீபத்தை ஏற்றணும். அந்த ஒரு தீபமானது நம்முடைய துரோகங்களுக்கு இந்த இந்த நாளோட ஒரு முடிவை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். இதுவரை நம்முடைய வாழ்க்கையில இன்றைக்கு மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கையில் நடந்து முடிந்த துரோகங்களுக்கும் நெருக்கமானவர்கள் நெருக்கமானவங்க கிட்ட இருந்து வந்த காயங்களுக்கும் மீண்டும் மீண்டும் வந்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வைக்க வேண்டிய ஒரு அதிசய ஒரு நாளாக இந்த ஒரு நாளானது இருக்கும். எனவே இந்த ஒரு நாளை நாள் பிப்ரவரி பன்னெண்டு மாலை நேரத்தில் நீங்க பெருமாளுக்கு ஒரே ஒரு தானியத்தின் மீது இந்த ஒரு தீபத்தை மட்டும் ஏத்துங்க. இது மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரமாக இருக்கும். இது சாதாரணமாக கிடையாது. உங்களுடைய கடந்த கதவை மூடிவிட்டு புதிய அதிர்ஷ்ட கதவை திறக்கக்கூடிய ஒரு நாளாக மாறும். அந்த அளவுக்கு சக்தி இந்த இலை மீது ஏத்துகின்ற தீபத்தில் நிச்சயமாக மாறும். அந்த அளவுக்கு ஒரு மாற்றமானது உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும். இந்த துரோகங்கள் எதற்காக உங்களுடைய வாழ்க்கையில நடந்தது? நம்முடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய துரோகங்கள் எல்லாம் ஒரு காரணம் இல்லாம நடக்காது. சில சமயங்கள்ல ராகு கேது பலன் உங்களுடைய வாழ்க்கையில கெடுதல்களை உண்டாக்கியிருக்கும். இன்னும் சில சமயங்கள்ல பிறப்பு ஜாதகத்துல நடக்கக்கூடிய நிழல் நிழலோட கிரக பீடைகள் இதனாலே உங்களுடைய வாழ்க்கையில தேவையில்லாத பிரச்சனைகளானது உண்டாயிருக்கும். சில சமயங்கள்ல நம்முடைய நம்பிக்கை கொடுத்தவர்கள் நம்முடைய நன்மையை தாங்க முடியாம அவங்க ஏதாவது ஒரு துரோகங்கள் நம்முடைய மனதிற்கு பிடிக்காத வகையில் நிச்சயமாக ஏற்படுத்தி விட்டு போயிருப்பாங்க. இந்த துரோகங்கள் நம்முடைய மனதை மட்டுமல்ல, நம்முடைய அதிர்ஷ்டத்தையும் பண லாபத்தையும் உடல் நலத்தையும் அமைதியையும் தாக்கிவிடும். அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு திருப்பத்தையே நிச்சயமாக ஏற்படுத்தியிருக்கும். ஆனா பிரச்சனை ஒரு நாள் வரும், பிரச்சனை போகக்கூடிய நாளும் நம்முடைய வாழ்க்கையில வரும். இப்பொழுது இது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனை மட்டுமே இருக்கக்கூடிய நாட்களாக மட்டுமே இருந்தது. இதுக்கப்புறம் வருகின்ற ஒவ்வொரு நாட்களும் நீங்க நாளைய நாளில் இந்த ஒரு தீபத்தை மட்டும் ஏத்துங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனை போகக்கூடிய ஒரு நாளாக நிச்சயமாக மாறும். எனவே இந்த பிப்ரவரி பன்னெண்டு வெறும் ஒரு சாதாரண ஒரு நாளாக கிடையாது. நாளைய நாளில் நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதுவும் மாலை நேரத்தை நீங்க பயன்படுத்தி இந்த ஒரு தீபத்தை பெருமாளுக்கு ஏத்துங்க. இது உங்களுடைய வாழ்க்கையை முழுமையாக மாற்றும். இந்த ஒரு நாளானது ஏன் நம்ம சக்தி வாய்ந்ததுன்னு கூறுறோம் அப்படின்னா, ஏன் அப்படின்னா கிரகநிலையோட அமைப்பு கட்டுப்பாடுகளை உடைக்கக்கூடிய ஒரு நாள், பெருமாளின் தயாசக்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு காலம், தீபத்தின் ஒளியானது அதிர்ஷ்ட வாயில திறக்கக்கூடிய சக்தி பெறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய மனமானது கேட்ட ஆசைகள் ஆன்மீக பாதையில் பெருமாளிடம் நேரடியாக சேரும். அந்த அளவுக்கு நன்மைகள் இந்த ஒரு நாளில் நடக்கும். எனவே இந்த ஒரு நாளில் நம்ம தீபம் ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில மெதுவாக பின்வரக்கூடிய மாற்றங்கள் நிச்சயமாக நடக்கும். முதல் மாற்றமாக துரோகிகள் தானாகவே நம்முடைய வாழ்க்கையை விட்டு விலக தொடங்குவாங்க. உங்களை விட்டு இப்போ அந்த ஒரு தீபத்தை ஏற்றினதுக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில சில நபர்கள் உங்களை விட்டு விலக தொடங்குவாங்க. அப்படி விலகுனாங்க அப்படின்னா அதை நினைத்து நீங்க வருத்தப்படக்கூடாது. உங்க வாழ்க்கையை விட்டு யார் யாரெல்லாம் விலகுறாங்களோ அதை நினைத்து நீங்க சந்தோஷப்படணும். புதிய நபர்கள் உங்களை தேடி வருவாங்க. அது இன்னொரு பக்கம் இருக்கட்டும். இது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில கெடுதல்களும் உங்க கூட இருந்துகிட்டே நீங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு மனதளவில் நினைத்த நபர்களாகத்தான் உங்களுடைய வாழ்க்கையை விட்டு விலகக்கூடிய நபர்களாக இவர்கள் இருப்பார்கள். அப்படிப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில தினசரி ஏற்படுகின்ற தடைகள் அமைதியாக உங்களுடைய வாழ்க்கையை விட்டு மெது மெதுவாக கரைந்துவிடும். மன அழுத்தம் பல நாட்களாக இருந்தது அப்படின்னா அது அனைத்தும் குறைய தொடங்கும். உங்களுடைய முயற்சிக்கு ஒரு திசையானது உங்களை தேடி வரும். இது ஒரு பெரிய திருப்பு முனையை வாழ்க்கையில் தொடங்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். எனவே இதனை தொடங்க வேண்டும் என்றால் இந்த ஒரு இலை மீது இந்த ஒரு தீபத்தை மட்டும் இந்த ஒரு நாள்ல ஏத்துங்க. அது எந்த ஒரு தானியத்தின் மீது இந்த ஒரு தீபத்தை ஏற்றணும் அப்படின்னா நாளைக்கு உங்களுக்கான ஒரு தேவைக்கான ஒரு நாளாக இருக்கும். ஒரே ஒரு சோள தானியம் இல்லை அப்படின்னா அரிசி தானியம், இந்த இரண்டும் இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை. சோளம் அப்படின்னா உங்களுக்கு தெரிந்திருக்கும்னு நினைக்கிறேன், மக்காசோளம். அந்த சோள தானியத்தை நீங்க எடுத்துக்கொண்டாலும் சரி, இல்லைன்னா அரிசியவும் நீங்க எடுத்துக்கொண்டாலும் சரி, இந்த இரண்டில் எதுவாக இருக்கட்டும் அதை நீங்க எடுத்துக்கொள்ளுங்கள். இதனுடன் ஒரே ஒரு சிறிய தீபம், சிறிதளவுக்கு எண்ணெய், ஒரே ஒரு தட்டு இல்லைன்னா வெறும் இலை, இது இருந்தாலும் போதுமானது. உங்களுடைய வீட்டில் உங்களுக்கு எது எளிதாக கிடைக்கிறதோ அதனை வைத்து இந்த ஒரு தீபத்தை நீங்க ஏற்ற முடியும். இந்த சோள தானியம் அப்படிங்கிறது ஒரு சாதாரணமான ஒரு தானியமாக இருக்காது. இந்த விதையின் சக்தியானது நம்முடைய விதையை எப்போதும் புதிய துவக்கத்துக்கு கொண்டு வரும். இந்த ஒரு விதை நம்முடைய வாழ்க்கையில ஒரு புதிய துவக்கத்துக்கு ஆரம்பமாக மாறும். தடைகளை உடைக்கும், மறுபிறப்பு நம்முடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும், நம்முடைய வாழ்க்கையை நிச்சயமா மாற்றி கொடுக்கும். இவற்றை குறிக்கக்கூடிய ஒரு நேரமாகத்தான் இந்த ஒரு தீபமானது இருக்கும். இந்த ஒரு தீபத்தை நம்ம எப்படி ஏத்தி வழிபடணும் அப்படின்னா ஒன்றன் பின் ஒன்றாக கூறுகிறேன். முதல்ல இந்த ஒரு தீபத்தை மாலை நேரத்துல ஆறு மணியிலிருந்து இரவு ஏழு முப்பது மணிக்குள் நாளை இரவுக்குள் நீங்க ஏற்ற வேண்டும். இந்த ஒரு நேரமானது வாழ்க்கையை மாற்று மாற்றுவதற்காக வந்திருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். எனவே இந்த ஒரு நேரத்தில் நாம் ஏற்றும் பொழுது நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேறும். நம்ம பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், நம்பிக்கை துரோகங்கள் அனைத்திற்கும் ஒரு முடிவை ஏற்படுத்தும். எனவே இந்த ஒரு நேரத்தில் நீங்க மாலை நேரத்தில் ஏற்றணும். அதுவும் உங்களுடைய வீட்டுல வடக்கு நோக்கி நீங்க அமர்ந்து கொண்டுதான் ஏற்றணும். வடக்கு நோக்கி நீங்க ஏற்றும் பொழுது உங்களுடைய வீட்டில் செல்வமும் அதிர்ஷ்ட கதவை திறக்கக்கூடிய ஒரு திசையாகவும் இந்த ஒரு திசையானது இருக்கும். எனவே இந்த இரண்டும் உங்களுக்கு வேண்டும் அப்படின்னா வடக்கு திசை நோக்கி நீங்க அமர்ந்து கொண்டு இந்த ஒரு தீபத்தை ஏற்றலாம். இந்த இந்த ஒரு தீபத்தை ஏற்றும் பொழுது நீங்க பெருமாள் கோவிலுக்கு போகணும்னு அவசியம் கிடையாது. இந்த ஒரு தீபத்தை நீங்க வீட்டில் வைத்து கூட ஏற்றலாம். ஆனா வடக்கு திசை நோக்கி அமர்ந்து கொண்டு ஏற்ற வேண்டும். தட்டில் சோள தானியத்தை வைத்துக் கொள்ளுங்கள். முதல்ல தட்டு எடுத்துக்கொண்டாலும் சரி, இல்லைன்னா ஏதாவது ஒரு இலை இலையை நீங்க எடுத்துக்கொண்டு இந்த ஒரு தீபத்தை ஏற்றினாலும் சரி, துளசி இலைகளை கீழே வைத்துக்கொண்டு இந்த ஒரு தீபத்தை ஏற்றலாம். இல்லை அப்படின்னா வெறும் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பித்தளை தட்டோ ஏதாவது ஒரு தட்டு, அந்த தட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். எடுத்து வைத்துக்கொண்டு ஒரே ஒரு தானியத்தும் ஒரே ஒரு தானியம், அதுவும் சோள தானியம் இருந்தாலும் போதுமானது. அதன் மீது நீங்க தீபத்தை வைக்கணும். அதுவும் சின்ன தீபமாக இருந்தாலும் சரி, அகல் விளக்காக இருந்தாலும் சரி, எத்தனை சோளங்கள் உங்களிடம் இருக்கோ அதனை கீழே வைத்து அந்த தட்டு முழுவதும் கூட நீங்க சோளத்தை பரப்பிக் கொள்ளுங்கள். பரப்பி விட்டு அதற்கு மீது ஒரே ஒரு எண்ணெய் தீபத்தை நீங்க வைக்க வேண்டும். அதுவும் சின்ன தீபமாக இருந்தாலும் போதும். இந்த ஒரு தீபத்தை மட்டும் நீங்க ஏற்றி விடுங்கள். இப்படி இந்த ஒரு தீபத்தை மட்டும் நீங்க ஏற்றி விட்டு இந்த ஒரே ஒரு உரையையும் நீங்க கூற வேண்டும். என்னுடைய வாழ்க்கையில எனக்கு தேவையில்லாத எல்லா மனிதர்களும் எல்லா பிரச்சனைகளும் துரோகங்களும் இந்த ஒரு நிமிடமே என்னை விட்டு விலகட்டும். பெருமாளை எனக்கான ஒரு சரியான பாதையை நீ காட்டு அப்படின்னு நீங்க இந்த ஒரு தீபத்தை ஏற்றுவதற்கு முன்பாக கூற வேண்டும். எனவே இந்த ஒரு தீபத்தை குறைந்தபட்சம் பதினைந்திலிருந்து ஒரு இருபது நிமிடங்கள் வரை நீங்க எரிய விடுங்க. இல்லைன்னா அந்த ஒரு தீபமாக அனைவது அணையும் வரைக்கும் நீங்க எரிந்து எரிய விடலாம். அப்படி நீங்க எரிய மட்டும் விடுங்க.
நீங்களாம் இந்த ஒரு தீபத்தை ஒருபோதும் அணைத்து விடக்கூடாது. இந்த ஒரு தீபம் அணைந்ததுக்கு அப்புறமா அந்த ஒரு தானியத்தை நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா பறவைகளுக்கு மறுநாள் காலையில எழுந்த உடனே போட்டு விடுங்க. இது உங்களுடைய வாழ்க்கையை விட்டு கேடு அனைத்தும் போகுவதற்கான ஒரு அடையாளமாக இருக்கும். பறவைகள் இந்த ஒரு தானத்தை, இந்த ஒரு சோளத்தை அவங்க சாப்பிடும் பொழுது அவங்களுடைய உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய ராகு கேது பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில இதுவரைக்கும் ஏற்பட்ட பீடைகள், கேடுகள் அனைத்தும் இந்த ஒரு இந்த ஒரு நேரத்திலிருந்து உங்களுடைய வாழ்க்கையை விட்டு விலகும். அந்த அளவுக்கு நன்மைகளானது உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும். இதனை செய்த பிறகு உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றங்கள் சிலருக்கு உடனே மாற்றமானது தெரியும். இன்னும் சிலருக்கு மூணு நாட்களில் ஒரு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். சிலருக்கு ஒரு வாரத்தில் கூட தெரியலாம். ஆனா நீங்க செய்யக்கூடிய உங்களுடைய மனதை பொறுத்து தான் இந்த ஒரு மாற்றமானது ஏற்படும். முழு மனதுடன் இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க சந்தேகம் இல்லாமல் பெருமாளை நினைத்து கொண்டு இதை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றம் ஏற்படும். எனவே நீங்க எப்படி செய்கிறீங்களோ அதை பொறுத்து ஒரு மாற்றமானது உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஏற்படும். இது உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்களை கொடுக்கும் அப்படின்னா, துரோகிகள் அனைவரையும் உங்களுடைய வாழ்க்கையை விட்டு விலக வைக்கும். தொலைந்த வாய்ப்புகள் மீண்டும் உங்கள் பக்கம் வந்து சேரும். அந்த அளவுக்கு நன்மைகளை உருவாக்கும். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே சீராகும். உங்களுடைய மனமானது அமைதியாகும். நீங்க செய்யக்கூடிய வேலைகளில் ஒரு மேல் ஒரு மேல் நகர்வானது உங்களுக்குள்ள கிடைக்கும். வீட்டில் தேவையில்லாத சண்டைகளுக்கு ஒரு தீர்வானது கிடைக்கும். நீண்ட நாள் பிடியாத ஒரு வேலைகளானது உங்களுக்கு சரியாக முடித்து முடித்து காட்ட முடியும். உங்களுடைய உறவுகள்ல ஒரு அமைதி ஏற்படும். ஒரு முக்கியமான திருப்புமுனை உங்களுடைய வாழ்க்கையில தொடங்க ஆரம்பிக்கும். இது அனைத்தும் இந்த ஒரு தீபத்தின் திருப்பு முனைகளாக நிச்சயமாக இருக்கும். இது அனைத்தும் நீங்க இந்த ஒரு தீபத்தை ஏற்றுவதனால் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். அது மட்டும் இல்லாம நாளைக்கு நீங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், நீங்க நாளை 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 பொறுத்தளவுக்கு இந்த ஒரு பரிகாரத்தை செய்யும் பொழுதும் நாளைய நாள் முழுவதும் நீங்க கோபப்படவே கூடாது. யாரிடமும் சண்டையிடுவது யாரிடமாவது சண்டையிடுவது இல்லைன்னா வாக்குவாதங்கள்ல ஈடுபடுவது போன்ற செயல்கள்ல நீங்க நாளைய நாள்ல ஈடுபடக்கூடாது. உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்களை நாளையே விலக்கி விட வேண்டும். பொறாமை எண்ணம் உங்களுடைய மனதிற்குள் இருக்கவே கூடாது. பெருமாளுக்கு மனதில் ஒரே ஒரு நன்றியை மட்டும் நீங்க சொல்லி வைத்துக் கொள்ளுங்கள். சொல்லி வைத்துக் கொண்டு இந்த ஒரு தீபத்தை நீங்க ஏற்றலாம். இந்த ஒரு தீபத்தை மட்டுமல்ல, இந்த நாள் முழுவதும் நீங்க அமைதியுடன் இருக்க வேண்டும், சிரித்து கொண்டே இருக்க வேண்டும். எந்த விதமான கெட்ட எண்ணங்களும் கெட்ட செயல்களையும் நீங்க இந்த ஒரு நாளில் செய்யவே கூடாது. இதை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னா, தொடர்ந்து துரோகங்கள் நடந்து கொண்டிருப்ப நபர்களுக்கு செய்யலாம். அடுத்ததா எந்த வேலைக்கும் தடை வராமல் இருக்க இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நபர்கள் செய்யலாம். வீட்டில் அமைதி இல்லை, என்னுடைய மனதில் ஏதாவது ஒரு பாரமானது இருந்து கொண்டிருக்கு, என் மனதில் அதிகமான அழுத்தங்கள் இருக்கு, அது சரியாகவே மடக்கி அப்படின்னு கூறுகின்ற நபர்களும், கடன் பிரச்சனையில் இருக்கக்கூடிய மக்களும், வாழ்க்கையில சரியான பாதையை தேடியவர்களும், எல்லா முயற்சியும் தோல்வி அடைவது போல இருக்கக்கூடிய மக்களும் அனைவரும் இந்த ஒரு தீபத்தை இந்த ஒரு நாள்ல ஏற்றலாம். எனவே இந்த ஒரு தீபத்தை ஏற்றும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில மிக பெரிய அளவுக்கு மாற்றங்களானது நடக்கும். இந்த ஒரு தீபத்தை எந்த மதத்தினரும் வேண்டுமானாலும் செய்யலாம். முழுக்க முழுக்க பெருமாளை நினைத்து கொண்டு நீங்கள் இந்த ஒரு நாளில் செய்து விடுங்கள். நீங்க இந்த ஒரு தீபத்தை ஏற்றும் பொழுது அது வெறும் தீபமாக மட்டும் இருக்காது. உங்களுடைய வாழ்க்கையின் துன்பத்துக்கு ஒரு முடிவையும், தடைகளுக்கு ஒரு நிறுத்தத்தையும், துரோகத்திற்கு ஒரு முடிவையும், அதிர்ஷ்டத்துக்கான ஒரு தொடக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே நாளை பிப்ரவரி பன்னெண்டு உங்களுடைய வாழ்க்கையை மாற்றப் போகக்கூடிய ஒரு நாள்.
இந்த ஒரே ஒரு தானியத்திற்கு மீது இந்த ஏற்றப்படுகின்ற இந்த ஒரு தீபமானது உங்களுடைய வாழ்க்கையில இதுவரை மூடப்பட்டிருந்த அதிர்ஷ்ட கதவுகளை மின்னலாக திறக்கும். அந்த அளவுக்கு சக்தியை இந்த ஒரு தீபமானது ஏற்படுத்தி கொடுக்கும். இதனவே இந்த ஒரு செயலை மட்டும் இந்த ஒரு நாள்ல நீங்க செய்து பாருங்க. நீங்க இந்த ஒரு பரிகாரத்தை நாளை மாலை செய்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய மாற்றத்தை உங்க நாள் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றத்தை உங்களாலே உணர முடியும். மாற்றங்கள் ஏற்படுகிறதா இல்லையா அப்படிங்கிறத நீங்க கமாண்ட் வாயிலாக கூறுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு தீபத்தை ஏற்றிய உடனே உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மன அமைதியானது ஏற்படும். மனதில் இருக்கக்கூடிய பாரங்கள் உடனே விலகும். இதுவும் உங்களுக்கு நாளை நாளில் நடக்கும். எனவே உங்கள் பக்கம் அதிர்ஷ்டம் திரும்பக்கூடிய ஒரு பக்கமாக மாறிவிட்டது. எனவே நீங்க இந்த ஒரு செயலை மட்டும் நாளை நாள் முடிவதற்குள் எப்படியாவது செய்து விடுங்கள். மறக்காம நம்முடைய சேனலுக்கு மட்டும் நீங்க புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடக்கூடிய வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நல்லதே நினைவுங்கள், உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். ஜெய் ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமாட்சி சங்கர, மகா பெரியவா சரணம். நன்றி, வணக்கம்.